தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருப்பதி கோயிலுக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கிய அமைச்சர் கே.என்.நேரு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அமைச்சர் கே.என்.நேரு அவர்கள் திருப்பதி கோயிலுக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கியதாக ஊடகங்களில் செய்திகள் வந்துள்ளன. இது தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. திருப்பதி அது ஆந்திராவில் உள்ள கோயில். அது தெலுங்கு மக்கள் வசிக்கிற ஆந்திர மாநிலத்துக்கு சொந்தமான கோயில். இது தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கோயில் கிடையாது. ஆனால் கே.என்.நேரு தமிழர் கிடையாது, அவரும் ஒரு தெலுங்கர். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு, தமிழக அமைச்சராக இருந்து கொண்டு தற்பொழுது நன்கொடையை ஆந்திராவில் உள்ள தெலுங்கு மக்கள் வசிக்கிற அந்த ஆந்திரா திருப்பதி கோயிலுக்கு வழங்கியுள்ளார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் அவருடைய தெலுங்கு பாசத்தை காட்டுகிறது. கே.என்.நேரு அவர்கள் தமிழர் கிடையாது, தெலுங்கர், நம் அனைவருக்கும் தெரியும். அவர் கோயில் காணிக்கையை கூட தன்னுடைய சொந்த மாநிலமான தன்னுடைய சொந்த இன மக்கள் தெலுங்கு மக்கள் வசிக்கிற அந்த திருப்பதி கோயிலுக்கு அவர் வந்து நன்கொடை வழங்கியிருக்காரு நாற்பத்தி நாலு லட்ச ரூபா. இவர் தமிழக அமைச்சராக இருந்துதான் சொத்து சேர்த்திருக்காரு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு. இவர் காணிக்கை வழங்கும்னா தமிழ்நாட்டை சார்ந்த பல கோயில்கள் இருக்கின்றன. பழனி முருகன் கோயில் இருக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயில் இருக்கு, திருத்தணி முருகன் கோயில் இருக்கு, உலக புகழ்பெற்ற இந்து கோயில்கள்லாம் பல இருக்குது. அங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க கோயில்களுக்கு காணிக்கை வழங்காம ஆந்திரால இருக்க திருப்பதி கோயிலுக்கு போய் காணிக்கை கொடுக்குறாருன்னா இவருடைய தெலுங்கு பாசத்தை காமிக்குது. தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தெலுங்கு அமைச்சர்களும் இந்த வேலை தான் பார்க்குறாங்க. யாரு? K K S S R Ramachandran, அமைச்சர் கே.என்.நேரு, ராணிப்பேட்டை காந்தி, சேகர் பாபு, வேலு உள்ளிட்ட ஏழு அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் இருக்காங்க. இவங்க பூரா கோயிலுக்கு காணிக்கையை வந்து தமிழ்நாட்டில் இருக்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கோ, பழனி முருகன் கோயிலுக்கோ, திருத்தணி முருகன் கோயிலுக்கோ, சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கோ இதெல்லாம் போட மாட்டாங்க. ஆந்திராவில் இருக்க தெலுங்கு மக்கள் வசிக்கிற, தெலுங்கு மக்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த திருப்பதி கோயிலுக்கு தான் வந்து காணிக்கை போடுவாங்க. இது அவங்களுடைய தெலுங்கு பாசத்தை காமிக்குது. இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.